எல்லாருக்கும் வணக்கங்க. KATRAL AZHAGU IAS ACADEMY சார்பாக உங்களை நான் வரவேற்கிறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். ஸோ ஒன்றும் இல்லைங்க, மார்க் டெஸ்ட் வந்து நம்ம இன்றைக்கி வந்து சொல்லியிருந்தோம். ஸோ இன்றைக்கி காலையில் 10 o'clock 9 o'clockலேருந்து நம்ம வந்து சென்ட் பண்ணிகிட்டு இருந்தோம், சென்ட் பண்ணுறோம் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தோம். ஸோ நிறைய பேர் வந்து நேற்று நைட்டே வந்து மெயில் பண்ணியிருந்தீங்க. நான் எல்லா மெயிலுமே வந்து பார்த்துட்டேன். 9 o'clock எல்லாருக்குமே வந்து நான் ரிப்ளை பண்ணிட்டேங்க. கிட்டத்தட்ட நிறைய பேர் வந்து மெயில் பண்ணுறீங்க. ஸோ எல்லாருக்குமே வந்து ரிப்ளை பண்ணிட்டேன். இப்போ வரைக்கும் பண்ணிட்டு தான் இருக்கேன். ஸோ பண்ணிட்டு தான் இருக்கோம் ஆக்சுவலி அப்படி சொல்லணும். ஸோ எந்த ஒரு மெயிலுமே மிஸ் ஆகிருக்காது. ஸோ நீங்கள் இப்போ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற நீங்கள், ஸோ உங்களுக்கு நீங்கள் நேற்று பார்க்காம இருந்திருக்கலாம் வீடியோ. ஸோ அதனால் நான் இந்த வீடியோவில் ஜஸ்ட் வந்து நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணுறேன். என்ன அப்படின்னா, நம்ம வந்து நான் முதல்வனுக்காக நம்ம வந்து மாடல் டெஸ்ட் வந்து கொடுத்துட்ருக்கோங்க. ஸோ அந்த டெஸ்ட்டு நீங்கள் அவைல் பண்ணணும் அப்படின்னா கீழே உள்ள மெயில் ஐடிக்கு நான் முதல்வன் டெஸ்ட் அப்படின்னு நீங்கள் போட்டால் போதும். இல்லை நீங்கள் வந்து டெஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து போட்டால் போதும். நான் டீட்டெயில்ஸ் வந்து உங்களுக்கு நான் ஷேர் பண்ணிடுவேன். ஸோ கிட்டத்தட்ட ஒரு நிறைய பேர் வந்து வாங்கியிருக்கீங்க. ஸோ எல்லாருமே வந்து அந்த டெஸ்ட்டை வந்து ஒர்க் அவுட் பண்ணி பாருங்கள். உங்களுக்குன்னு ஒரு டைமிங் வந்து செட் பண்ணிக்கோங்க. ஸோ அந்த டைமிங்கில் வந்து ஒர்க் பண்ணி வந்து பாருங்கள். நான் எந்திரிக்காதீங்க இடையில ஒர்க் பண்ணும்போது, ஒர்க் அவுட் வந்து பண்ணும்போது டைமர்ஸ் வந்து செட் பண்ணி நீங்கள் அந்த அந்த டைம் மேனேஜ்மெண்ட்டுக்காக மெயினாக அந்த டெஸ்ட் வந்து உங்களுக்கு யூஸ் ஆகும். ஸோ அதனால தான் வந்து இது வந்து பண்ணுறோங்க. அதே மாதிரி இந்த டெஸ்ட்டோட மாடல் வந்து நான் முதல்வன் லாஸ்ட் இயர் எக்ஸாம் கண்டக்ட் பண்ணியிருப்பாங்க. ஸோ அதோட எக்ஸாக்ட் மாடல் அப்படியே வந்து இருக்குங்க. அதே மாதிரி பேட்டர்னும் வந்து சேமாக தான் இந்த வருஷம் பேட்டர்ன். ஸோ நான் முதல்வன் லாஸ்ட் இயரோட எக்ஸாம் வந்து எப்படி இருக்குங்கிற மாடல் தான் வந்து நம்ம இந்த வருஷம் வந்து கொடுத்துருக்கோம். ஆனால் பேட்டர்ன் அப்படின்னு பார்க்கும்போது இந்த வருஷத்தோட பேட்டர்ன், அதாவது 100 கொஸ்டின்ஸ். ஸோ அதில் 90 GSும் வந்து 10 வந்து சிசாட்டும் இந்த பேட்டர்னில் வந்து நம்ம கொடுத்துருக்கோம். ஸோ உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஓகேவா, நீங்கள் வந்து அதை ஒர்க் அவுட் வந்து பண்ணி பாருங்கள். இதே எக்ஸாக்ட் பேட்டர்னில் அந்த வருஷம் இருக்க போகுதா இல்லை வந்து மாறுமா அப்படிங்கிறதெல்லாம் தெரியல. ஆனால் நீங்கள் வந்து அதை வந்து குழப்பிக்க வேணாம். பேட்டர்ன் அப்படிங்கிற மாதிரி நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா கொஷின் பேப்பரோட டஃப்னஸ்ஸு, ஸோ அதெல்லாம் வந்து சொல்கிறேன். கொஷின் வந்து டேரெக்டாக கேட்குறது இல்லை இன்டேரக்டாக கேட்குறது அந்த மாதிரி விஷயங்கள் சொல்கிறேன். ஸோ அதை பற்றிலாம் நீங்கள் வந்து யோசிக்காமல் இந்த டெஸ்ட் வந்து போடுங்க. இந்த டெஸ்ட்லேயும் உங்களுக்கு வந்து ரொம்ப கம்மியாக இருந்துச்சு, கம்மியாக தான் இருக்குது எனக்கு மார்க் அப்படின்னாலும் வந்து ரொம்ப வந்து நீங்கள் வந்து ஃபீல் பண்ண வேணாம். ஸோ என்ன அப்படின்னா இது ஒரு இஷ்யூ இல்லை, இது வந்து ஒரு ஜஸ்ட் ஒரு மாடல் டெஸ்ட் தான். இதே மாதிரி தான் இருக்கணும்னு அவசியமும் இல்லை. ஸோ இந்த மாதிரி தான் அங்கேயும் வரும் அப்படின்னு சொல்ல முடியாது. ஸோ அங்கே ஈஸியாக கூட இருக்கலாம். ஓகேவா? ஸோ அதனால் நீங்கள் இங்கே கம்மியாக வருது, ரொம்ப மார்க் கம்மியாக வருது, ரொம்ப கொஷின்ஸ் வந்து இதாக இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் வந்து ஃபீல் பண்ண வேணாம். ஸோ ஈவினிங்க்கு மேலே ஆன்சர் கீ வந்து நான் சென்ட் பண்ணுறேன். நீங்களே வந்து கேல்குலேட் வந்து பண்ணுங்கள். ஸோ முடிஞ்சால் கேல்குலேட் பண்ணிவிட்டு நெகட்டிவ் மார்க்கிங் எவ்வளவு, அதாவது ஆக்சுவலாக எவ்வளோ கரெக்டு எவ்வளோ ராங்குங்கிறத போட்டு கரெக்டுக்கு 2 மார்க்ஸ் வந்து எவ்வளவு அப்படிங்கிறத போட்டுட்டு நெகட்டிவ் மார்க் வந்து எவ்வளோ அப்படிங்கிறத பார்த்து ஓவராலாக எவ்வளோ மார்க் வருது அப்படிங்கிறத நீங்கள் வந்து எனக்கு சொல்லுங்கள். நான் இப்போது உங்களோட இண்டிவிஜுவலாக நான் யாருக்கெல்லாம் வந்து கொஸ்டின் பேப்பர் வந்து சென்ட் பண்ணியிருக்கிறேனோ எல்லாருக்குமே வந்து நான் ஆன்சர் கீயும் நான் போட்டு விட்ருவேன் ஈவினிங்க்கு மேலே. ஸோ நீங்கள் வந்து மார்க்ஸ் வந்து கேல்குலேட் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து தாராளமாக வந்து சொல்லலாம். ஓகேவா? நான் வந்து அது நீங்கள் வந்து சொன்னீங்க அப்படின்னா ஓகே நானும் தெரிஞ்சுப்பேன், ஓகே நீங்கள் வந்து ஒர்க் பண்ணியிருக்கீங்க அப்படின்ட்டு. ஸோ அதனால தான் வந்து சொல்கிறேன். ஸோ ஓகேவா, இதுதாங்க விஷயம். இதுதான் வந்து சொல்லணும்னு நினச்சேன். இன்னும் நிறைய பேர் வந்து ரீச் ஆகலைன்னு நினைக்கிறேன். ஸோ அதனால தான் நான் வந்து இந்த வீடியோ வந்து பண்ணேன். ஆக்சுவலாக நிறைய பேர் வந்து வாங்கி இன்றைக்கி வந்து ஒர்க் அவுட் பண்ணி பார்க்குறீங்க. ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, இன்றைக்கி தான் வாங்கணும் அந்த மாதிரிலாம் டைமிங் எதுவுமே இல்லை. ஸோ இன்றைக்கி நீங்கள் இந்த வீடியோ எப்போ பார்த்தாலும் சரி, எப்போனாலும் வந்து நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். ஸோ உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் நீங்கள் வந்து தெரியப்படுத்தலாம். ஸோ ஓகேவா, இதுதான் ஒரு விஷயம். ஒன்று, யாருக்கெல்லாம் தேவைப்படுதோ அவங்களுக்குலாம் அந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள், அதுதான், வேறு ஒன்றும் இல்லை. அதே மாதிரி நீங்கள் நாளைக்கு வரைக்கும் நீங்கள் வந்து வாங்கிக்கலாங்க. ஸோ நாளைக்கு மேக்ஸிமம் நாளைக்கு மத்தியானம் வரைக்கும் நீங்கள் வந்து போட்டு பாருங்கள் எதுனாலுமே. ஸோ இந்த டெஸ்ட்டு இங்கே தான் வாங்கணும்னு இல்லைங்க, நீங்கள் வந்து ஆன்லைனில் எதுனாலும் கிடச்சதுனாலும் நீங்கள் வந்து ஒர்க் அவுட் வந்து பண்ணி பாருங்கள். புதுசாக எதுவுமே படிக்க வேணாம், ஓகேவா, போதும் படித்த வரைக்குமே. ஏதாச்சும் வீடியோவாக வந்து பாருங்கள். உங்களுக்கு அப்படியும் எனக்கு இந்த டாபிக் வந்து பார்த்தே ஆகணும், நான் இம்பார்ட்டண்ட்டாக எனக்கு தோணுச்சு அப்படின்னா நீங்கள் வந்து தாராளமாக வீடியோவும் வந்து பாருங்கள், ஓகேவா. நம்ம சேனல்லையும் வந்து டாப் 50 சீரிஸ் வந்து போச்சு. அதில் கொஞ்சம் ஒரு 2 டாபிக் தான் வந்து இம்பார்ட்டண்ட்டாக இருக்குது, ஓகேவா. ஹிஸ்ட்ரியை பொறுத்தளவுக்கு ஐஎன்எம் வந்து பார்க்கணும். அதே மாதிரி பாலிட்டியில் 2-3 சின்ன சின்ன டாபிக்ஸ் வந்து இருக்குது. ஸோ அதையும் வந்து முடிச்சிடலாம், ஓகேவா. இன்றைக்கி மேக்ஸிமம் இன்றைக்குள்ளே வந்து முடிச்சிடலாம், ஓகேவா. ஸோ அதையும் நீங்கள் வந்து அந்த நோட்ஸோட லிங்க் தேவைப்பட்டாலும் நீங்கள் வந்து ஆல்ரெடி உங்கள்கிட்ட இருக்குது. தேவைப்படுறவங்க புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா மெயில் பண்ணிங்கன்னா அதையும் நான் வந்து உங்களுக்கு நான் சென்ட் பண்ணிடுவேங்க. ஸோ ஓகேங்க, இதுதாங்க ப்ராசஸ். இதுதான் வந்து நான் சொல்லணும் அப்படின்னு நினச்சேன், அதான் வந்து மெயில் பண்ணுறேன். ஸோ ஓகேவா, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். அது வரைக்கும் சேஃபாக இருங்க, படிங்க, பார்க்கலாங்க.